அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த லான் போட்டுற லக்குணம் அங்கிருந்து ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் ஒரு ஜாதகருக்கு என்ன பலன் செய்வார் என்று சொல்கிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ஒரு ஒரு ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் குரு இருந்தால் தெய்வ அனுகூலம் அந்த ஜாதகருக்கு இல்லைன்னு அவரே தெரிஞ்சுக்கலாம். தந்தை பெரியோர்களின் ஆதரவு இருக்காது. சான்றோர்களால் அவமானம் அவப்பேரும் அவருக்கு ஏற்படும். அந்த ஜாதகர் கடன் படுதல், சத்துருனால் துன்பம், தனம் குறைந்தல், பொருளாதார நெருக்கடி போன்றவைகள் ஏற்படும். பொதுவாகவே ஆறாம் இடத்தில் குரு இருப்பவர்கள் முடிந்தவரை கடன் வாங்காமல் இருப்பது மிகவும் நல்லது. கடன் அதிகமாகி அடைப்படாமல் தலைகுனிந்து அவமானப்படுதல் போன்ற நிலையை ஏற்படும். மேலும் நோய் வருதல், குறிப்பாக புற்றுநோய், சக்கரை நோய், மூட்டு வலி, மூலம், பவித்திரம் போன்ற நோய்கள் வர்றதும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் வழக்கு, ஜெயில் போன்ற அனுகூலமற்ற பலன்களும் ஒரு சிலருக்கு வர வாய்ப்புள்ளது. மேலும் ஆறாம் இடத்தில் உள்ள குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்ப்பதால் சத்துரு ஜெயம், நிதி நெருக்கடியை சமாளிக்க தன்மை ஏற்படும். வேலைவாய்ப்பு அமையும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அடுத்து ஏழாம் பார்வையாக குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்ப்பதால் விரயம் குறையும். செலவு கட்டுப்பாடுடன் வைத்துக் கொள்வார்கள். மோட்சம் கிட்டும். இருந்தாலும் குரு பார்வை இந்த இடத்தில் விழுவதால் விரயம் அதிகமாகாமல் பார்த்து கொள்வது அவசியமாகும். அடுத்து ஒன்பதாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் குடும்பம், கல்வி, தன சேர்க்கை போன்றவர்களில் அஞ்சாதருக்கு முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.